அந்த இடத்தில் பயணிகளுக்கான ஏற்பாடுகள் என்ன? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
புதுச்சேரி பேருந்து நிலையத்தை நவீனப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் பேருந்து நிலையம் இன்று காலை ஆறு மணி முதல் ஏஎஃப்டி மைதானத்தில் செயல்பட இருக்கிறது. தற்காலிகமாக பேருந்து நிலையம் இங்கே செயல்படும் என புதுச்சேரி நகராட்சி அறிவித்திருக்கிறது. புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலையில் புதிய பேருந்து நிலையம் இயங்கி வருகிறது. இங்கு பல்வேறு தமிழகத்தின் பகுதிகளுக்கும் அதே போல பிற மாநிலங்கள் மற்றும் உள்ளூர் பேருந்துகள் என அனைத்து பேருந்துகளும் அங்கிருந்தான் இயக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ரூபாய் முப்பத்தி ஒரு கோடி செலவில் பேருந்து நிலையத்தை நவீனப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்பணிகள் காரணமாக பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்துகள் இயக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டது. போதிய இடவசதி இல்லாததன் காரணமாக பேருந்துகள் இன்று முதல் புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள ஏஎஃப்டி மைதானத்திலிருந்து இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் இன்று காலை முதல் ஏஎஃப்டி மைதானத்திலிருந்து பேருந்துகள் அனைத்தும் இயக்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியிலிருந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகள், பிற மாநிலங்கள் மற்றும் புதுச்சேரியின் உள்ளூர் பேருந்துகள் என அனைத்து பேருந்துகளும் தற்காலிகமாக ஏஎஃப்டி மைதானத்திலிருந்து இயக்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த ஏஎஃப்டி மைதானத்தில் தற்காலிக பேருந்து நிலையம் அமைக்கப்பட்ட நிலையில் அங்கு கழிவறை, குடிநீர் வசதிகள் உள்ளிட்ட அனைத்து விஷயங்களும் புதுச்சேரி நகராட்சி சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் உள்ளூர் மற்றும் வெளியூர் பேருந்துகள் என அனைத்து பேருந்துகளும் பகுதி பகுதியாக நின்று செல்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு பயணிகள் நிழற்கூடை உள்ளிட்ட விஷயங்களும் ஏற்பாடு செய்யப்பட்டு தற்போது பேருந்து நிலையம் அங்கிருந்து தற்காலிகமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இதனிடையே பேருந்துகள் தங்களது ஒதுக்கப்பட்ட நிலையத்தில் மட்டுமே நின்று செல்ல வேண்டும். அதே போல ஆட்டோ மற்றும் டெம்போக்கள் அவர்களுக்கான இடத்தில் மட்டுமே நின்று பயணிகளை ஏற்றிச் செல்ல வேண்டும் என்றும் போக்குவரத்து காவல்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் பேருந்து நிலைய கட்டுமான பணிகள் இன்னும் மூன்று மாதத்தில் முடிவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலை செப்டம்பர் மாதத்தில் புதிய பேருந்து நிலையம் மீண்டும் திறக்கப்பட்டு பேருந்து நிலையம் மீண்டும் புதிய பேருந்து செல்லும் என எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. மேலும் தற்போது அங்கிருந்து இயக்கப்பட்டு வரும் பேருந்துகளுக்கு சில கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டிருக்கிறது. கடலூர் மார்க்கமாக செல்லக்கூடிய பேருந்துகள் பேருந்து நிலையத்திலிருந்து இடதுபுறமாகவும், அதே போல விழுப்புரம், திண்டிவனம், சென்னை ஆகிய பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பேருந்து நிலையங்கள் பேருந்து நிலையத்திலிருந்து இந்த ஏஎஃப்டி மைதானத்தின் பேருந்து நிலையத்திலிருந்து வலதுபுறமாகவும் செல்ல வேண்டும் எனவும் போக்குவரத்து காவல்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டு பேருந்து நிலையம் இன்று முதல் தற்காலிகமாக ஏஎஃப்டி மைதானத்தில் இயங்கி வருகிறது.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி ராஜகுமார்.